Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு இயற்பியலில் இயக்க விதிகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்விக்கும் கீழேயும் நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் வித் ஆன்சர் கீயோட. ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்க தான் கரெக்டான ஆன்சர். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க. நீங்கள் கேள்வியை நல்லா படித்து பார்த்துட்டு சரியான விடையை தேர்ந்தெடுங்க. கேள்வியை நல்லா வாசிச்சு பாருங்கள், ஒரு முறை ரெண்டு முறை. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு விடை உள்ளது மற்றும் சரியான விடையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். பத்து கேள்விகள் விடையுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் நாற்பது கேள்விகள் தான். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இருபது கேள்விகள் விடையுடன் முடிஞ்சு இன்னும் முப்பது கேள்விகள் தான். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாம்க்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம்.
எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையோடு அப்லோட் பண்ணிட்டு வரோம். நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். நாற்பது கேள்விகள் முடிஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் தேர்வுலலாம் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணணுன்னா ஒன் மார்க்ஸ் வந்து தரவாக படிச்சுட்டு போங்க. கேள்வியை ஒன் பை ஒன்னாக அப்படியே வாசிச்சுட்டே வாங்க. விடையெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, அதனால் புரிஞ்சு படிச்சுட்டு போங்க. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.